உந்தன் நெற்றிப்பொட்டில் திலகமிட்டாய். அதில் கதிர்வீசும் கதிரவனாய் உதித்தேனடி. கவிஞர்களின் ஆழ்கடல் கற்பனை அள்ளி வந்த கவிதை முத்தே. பூமி என்னும் பந்தில் சிலநாள் வாழ்வே. நீயே என் சாமி ஆகிய சிவகாமி. பூமி என்னும் பந்தில் சிலநாள் வாழ்வே. நீயே என் சாமி ஆகிய சிவகாமி. குடும்ப வாழ்வு என்னும் எதிர்கால வாழ்வுக்கு விதை போட்டதே காதல். எதிர்காலம் என்பதே ஓர் மாய கண்ணாடி. அதிலே நம் காதல் தோட்டத்து பூக்களை ரசிக்கிறேன். இரு இதயங்களின் இறுதி நாள் வரை ஈர்ப்பான ஈடுபாடே குடும்பத்தின் அச்சாணி. இரு இதயங்களின் இறுதி நாள் வரை ஈர்ப்பான ஈடுபாடே குடும்பத்தின் அச்சாணி. கண்ணே என்றேன் கடைக்கண் பார்வை கண்டு. பெண்ணே நீ வாழ்க என்றேன் பொன் சுரங்கத்தை உன் மனம் திறந்த நேரம். காதல் என்பது வெற்றி மகுடம் சூட்டும் நம் ஜாதக சிம்மாசனத்தில். புயல் என்பது கயல் நம்மை கரையில் வீசினாலும் எதிர் நீச்சலிட்டு கடலில் சேர்வோம்.